கலர வேணாம், சூடு ஆடிடும். கலர இல்லை, சூடு ஆடிடும். கலர
பெரிய பிளேட் இருக்கு, பெரிய பிளேட் இருக்கு, பெரிய பிளேட் இருக்கு.
என்ன ஹைட்டா எவ்வளோ ஏத்துறது?
வாணா வாணா வாப்பா வாப்பா. ஆ வாப்பா, வா வாமா வாமா. வழி வழி விடுப்பா, வழி விடு. வழி வழி சூடாகுது, மேலே கீழே போட்டுக்காதீங்க கொஞ்சம். வா, வழி விடுப்பா, வழி விடு, வழி விடு. கிளியர் பண்ணு, கிளியர் பண்ணு.
அண்ணா
போடு போடு
அண்ணா கொஞ்சம் வேணா கவர் ஃப்ரேம் கவர் பண்ணிக்கிறேண்ணா, ஃப்ரேம் கவர் பண்ணிக்கிறேண்ணா.
ரெண்டு பிளேட் போடு, ஒரு பிளேட் போடு, இன்னொரு பிளேட்.
ஆ ஓகேண்ணா.
இல்லையா, சட்னியை ஓரமாக வைங்க, அதை வச்சாதான் சாப்பாடு வைக்க முடியும்.
நானே கஷ்டப்பட்டு உள்ளே விட்டு கேட்டு ஃப்ரேம் உள்ள வச்சிருக்கேன். ஹைட் ஏத்தனா கீழே அவருக்கு கொடுக்குறது தெரியாது. அதுதான்
ஆ வாமா.
தூரத்தில் போனால் மறைச்சிப்பாங்களே, வேற என்ன பண்றது? சொல்லிட்டீங்களா? இப்போ சுருக்கிட்டு பாருங்க, ஃப்ரேம் கரெக்டாக வந்துச்சா?
ஓகே ஓகே ரைட்.
அவ்வளோதான்.
வேணாம்.
ஃப்ரேம்ண்ணா, ஃப்ரேம் ஒண்ணா
சொன்னா என்ன சொன்னா இல்லைண்ணா, தம்பி சாப்பாடு போட்டுக்கிறாப்புல, இன்னும் கிளம்பல. என்னண்ணா? ஆ, அவர் ஏசிஎஸ் போயிட்டார். ஏசிஎஸ் வந்து தம்பி பார்த்து தான் போனார். ஆ வாண்ணா வாண்ணா. ஆ போடு போடு, போடலாம் போடலாம். ஆ ஆ வாப்பா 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 வாப்பா. சட்னி வேணுமா? சட்னி வேணாம். ஆ வாண்ணா, போதுமா? ஆ வாண்ணா வாண்ணா. வாப்பா வாப்பா வாப்பா. வாண்ணா. ம் வாண்ணா வாண்ணா வாண்ணா.
சொல்லிட்டேன், கேட்க மாட்டேன் அண்ணா. கொஞ்சம் ஃப்ரேம் மறைக்கிறேன், வேற ஒன்றா கொஞ்சம்.
நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் இப்படி வந்துருங்க, நீங்கள் இப்படி வாங்க, நான் உள்ளே போகிறேன்.
நான் அப்படி வந்துட்டா கவர் பண்ண முடியாது. ஆ சரி, ஆ அப்படி வாங்க.
உள்ளே போயிடுவேன்ல.
நான் அங்கே போய் நிற்கல, இங்கே தான் நிற்கிறேன். கம்னுரு.
வாமா வாமா வாமா. வாண்ணா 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 வாண்ணா. என்ன வாப்பா, டக்கு டக்குன்னு அனுப்பு. நோ, மழை பெய்யுது, டக்குன்னு அனுப்பு. ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பா, ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பலாம்.
ஆ வேணாம் வேணாம் வேணாம். அம்மா வாமா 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 வாமா. அண்ணா ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பு. அண்ணா ரெண்டு ரெண்டு பேரும் அனுப்பு. வா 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 வா. சொல்லலாம். என்னண்ணா அவங்களுக்கு?
கொஞ்சம் நவருங்கண்ணா.
ஆ
கொஞ்சம் நவருண்ணா அண்ணா.
ஆமாம் ஆமாம், இப்போ தான் போனாங்க. சரி சரி.
அண்ணா கொஞ்சம் நவருண்ணா, அவர் பார்த்து
ஆ அதை அனுப்புகிறேன். ஆ வாமா வாமா வாமா. பா மழை பெய்யுது, அனுப்பு. ரெண்டு ரெண்டு அனுப்பு.
கொஞ்சம் இப்படி முன்னாடி போனேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை கொஞ்சம் அப்படி திரும்பி என்ன ஆ ஓகேவா? ஆ ஆ பார்த்துமா பார்த்துமா.
என்ன பண்ணுமா?
ஆ போதுமா, பார்த்து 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 பார்த்து. அண்ணா வாண்ணா, ஸ்பீடா வா ஸ்பீடா வா.
சரி கொடுத்துறேன், கொடு கொடு.
மா பத்திரம் பிடிச்சிக்கோ. ஆ
நம்ம பெரிய பிளேட்டு
போதுமாம்மா, இன்னும் போதுமாம்மா. போயிடலாம் போயிடலாம். ஆ போதும் போங்க. அது ஏன் அரை வழியாக போகிறீங்க? வாங்க. வாமா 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 வாமா.
கொடு கொடு கொடுமா.